ஆரம்பிக்கலாங்கய்யா.
வாழ்க வளமுடன். மகாத்மா காந்தி ஆசிரமம் ஏறக்குறைய 56 ஆண்டுகளாக ஆனைமலை பகுதியில் நடந்துட்டு வருது. ஒரு 18 வயதில் மகாத்மா காந்தியினுடைய வாழ்க்கை வரலாறான சத்தி சோதனை புத்தகத்தை படித்ததின் விளைவாக இளைஞர் காந்தி மன்றம் என்ற பெயரில் ஒரு 10 நண்பர்களை, பள்ளி நண்பர்களை சேர்த்து ஒரு அமைப்பை துவங்கினோம். நான் அப்போ பள்ளி மாணவனாக இருந்தேன். 10ஆம் வகுப்பு முடித்து 11ஆம் வகுப்பு படிக்கிற மாணவனாக இருந்தேன். மகாத்மா காந்தியுடைய வாழ்க்கை வரலாறு புத்தகத்தை படிக்கிற வாய்ப்பு எனக்கு கிடச்சிது. அது படித்ததுக்கு பிறகு ஒரு தனிநபர் தன் வாழ்க்கையை எப்படி பக்குவப்படுத்திட்டார், தன் வாழ்நாள் முழுவதுமே சேவைக்கு எப்படி அர்ப்பணம் செய்து கொண்டார், அவர் சத்தியம், அகிம்சை போன்ற உயர்ந்த குணங்களை எப்படி வளர்த்துக்கிட்டார், தென்னாப்பிரிக்காவில் அடிமைப்பட்டிருந்த மக்களை விடுவிப்பதற்காக வேண்டியும், அதன் பிறகு அந்த பணி முடிஞ்சு நிறைவடைந்த பின்னால் இந்தியாவில் விடுதலை போராட்டத்தில் அவர் எப்படி பங்காற்றினார், அகிம்சை வழியில் சத்தியத்தை முன்வைத்து எப்படி இந்தியாவுக்கு விடுதலை வாங்கினார் என்பதெல்லாம் படிக்கிற வாய்ப்பு கிடைச்சது. ஒரு தனிம நபர் எவ்வளோ அற்புதமான காரியத்தை செய்திருக்காருன்னு நினைக்கும் பொழுது ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது, வியப்பாகவும் இருந்தேன். என் மனதில் நாமும் சமூக பணி செய்யணுங்கிற எண்ணம் ஏற்பட்டது. இந்த புத்தகத்தை படித்ததுனால நம்மளும் சமுதாய பணிகளை நம்ம ஈடுபடுத்தி கொள்ளணுங்கிற எண்ணம் ஏற்பட்டது. அப்புறம் அதன் பிறகு ஆனைமலை பள்ளியில் எஸ்எல்சி பள்ளி இறுதி வகுப்பு முடிச்சுட்டு கல்லூரியில் சேர வாய்ப்பு கிடச்சிது. கல்லூரியில் பிஎஸ்சி நாக்காம்மா கல்லூரியில் படித்தேன். அதன் பிறகு அதே கல்லூரியில் பிஏ பொருளாதாரம் படித்தேன். கோயம்புத்தூர் சட்டக்கல்லூரியில் பிஏ சட்டம் படித்தேன். மதுரையில் எம்ஏ காந்தி சிந்தனை படித்தேன். இப்போ சமுதாய பணியை முழுமையாக செய்து கொண்டிருக்கின்றேன். சமுதாய பணி மூலமாக தான் நம்மளெல்லாம் பக்குவப்படுத்திக் கொள்ள முடியும், அமைதியான வாழ்க்கை வாழ முடியும். நம்மளும் நினச்சிருக்கோம், நல்ல சம்பளத்தில், நிறைந்த சம்பளத்தில் வேலை கிடச்சதுன்னா நம்ம சந்தோஷமாக இருக்க முடியும், காரு பங்களா எல்லாம் வாங்கிட்டால் மகிழ்ச்சி அடைய முடியும், நிறைய சொத்து நமக்கு இருந்தால் மகிழ்ச்சி அடைய முடியும்னு நம்ம நினைக்கிறோம். அப்படி அல்ல. இந்த உடைமையிலே இல்லாமல் மகிழ்ச்சியாக இருக்க முடியும். சேவையை பிரதானமாக நினச்சி ஏழை எளிய மக்கள், பாதிக்கப்பட்ட மக்கள், தாழ்த்தப்பட்ட மக்கள், அது ஆதிதிராவிட மக்கள், ஆதிவாசி மக்கள், இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா வழிகாட்டி இல்லாமல் ரொம்ப துன்பத்தில் இருக்காங்க. இவர்களுக்கெல்லாம் நம்ம வழிகாட்டியாக இருந்து, நண்பராக இருந்து, உற்ற தோழராக இருந்து, சகோதரராக இருந்து நம்ம பணிகளை செய்தோம்னா அதில் ஏற்படுற மன நிறைவு ஒரு அமைதி ஆனந்தத்தை நமக்கு கொடுக்கக்கூடியது. அதை விட சிறந்த வழிபாடு கிடையாது. மகாத்மா சொல்லியிருக்காரு, நான் என் தாய்நாட்டின் சேவைக்காக என் வாழ்நாள் முழுவதும் அர்ப்பணம் செய்திருக்கிறேன். இந்த சேவை மட்டும் இல்லாது போயிருந்தால் என் வாழ்க்கை எனக்கு ஒரு தாங்க முடியாத சுமையாக இருந்திருக்கும்னு சொல்லி மகாத்மா சொல்கிறார். அதே தான் சுவாமி விவேகானந்தர், எவர் பிறருக்காக வாழ்கின்றாரோ அவரே உண்மையில் உயிர் வாழ்ந்தவராக கருதப்படுவார், மற்றவரெல்லாம் செத்த பணத்துக்கு சமம் என்று சொல்லியிருக்கார். இது பெரியவங்களே இதே தான் சொல்லியிருக்காங்க. திருப்பி திருப்பி இதே தான் எல்லா மகான்களும் உலகத்தில் பிறருக்காக முடிந்த பணி செய்ய அப்படின்னு. ஏன்னா பிறருக்கு பணி செய்யும்போது தான் மனது நிறைவடையும். மற்றபடி நாம் செய்கிற வேலையை, அதில் வாங்குகிற சம்பளம், நம்ம வச்சுக்கிற சொத்து, பங்களாக்கள், கார், வாகனங்கள், இதெல்லாமே நம்ம மகிழ்ச்சி தராது. துன்பத்தையே கொடுத்துட்ருக்கோம். உடைமைகள் வர வர துன்பம் அதிகமாகும். உடைமைகள் குறைய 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 மன அமைதி, மனசாந்தி, அமைதி அதிகமாகும். இது அதான் உண்மையான வாழ்வியல் முறை. மகாத்மா காந்தி போன்ற மகான்கள், ரமண மகரிஷி போன்றவங்க, பாரதியார் போன்றவங்க, அப்புறம் வஉசி போன்றவங்க, இவங்க அரவிந்தர் போன்றவங்க, இவங்க எல்லாமே இதான் சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் நீ உலகத்தில் எத்தனை மகான்கள் இருந்தாலும் லியோ டால்ஸ்டாய் உட்பட எல்லாருமே பிறருக்காக சேவை செய்வதில் தான் நீ இறைவனை காண முடியும், அதுதான் மன அமைதியை காண முடியும்னு சொல்லியிருக்காங்க. நம்ம அமைதி எங்கே கிடைக்கும்னு இப்போ தேடிக்கிட்டே இருக்கிறோம். நம்ம தேடுகின்ற பொருளில் அமைதி கிடையாது. ஏன்னா அந்த தேடுகின்ற அமைதி நம்ம மனதுக்குள்ளே இருக்கிறது, அடிமனதிலே அமைதி இருக்குது. அது வெளிக்கொண்டு வர வேண்டும். அது பிறருடைய சேவை தான் முடியும். துன்பப்படும் மக்கள் தொண்டு செய்யும்போது அவர்கள் மன நிறைவு, மன அமைதி அடைகிறாங்க. அந்த மன நிறைவும் மன அமைதியுமே நமக்கு ஒரு பெரிய ஊக்கமாகவும் ஆனந்தமாகவும் இருக்கும். ஆகவே அந்த இளைஞர் காந்தி மன்றம் என்பதை துவக்கணும். துவங்குனதெல்லாம் பள்ளி நண்பர்கள் தான். பள்ளி நண்பர்களையும் சேர்ந்து ஸ்கூலில் படிக்கும்போது இந்த எண்ணம் இந்த புத்தகத்தை மகாத்மா காந்தி வாழ்க்கை வரலாறு படித்ததுனால இந்த எண்ணம் ஏற்பட்டு அப்புறம் நண்பர்லாம் சேர்ந்து இந்த அமைப்பை துவங்கினோம். சரி, அப்போ மாலை நேர பாட பயிற்சி வகுப்பு நடத்தினோம். அப்போ தெருவோரத்தில் பிச்சை எடுக்கிற குழந்தைகளுக்கு காந்தி மகான் பாலர் பள்ளி அப்படிங்கிற பாலர் பள்ளி துவங்கினோம். அந்த பாலர் பள்ளி துவங்கின நோக்கமே ஆனைமலை பகுதியில் கை குழந்தையோடு நிறைய பெண் குழந்தைகள், 7 வயசு 8 வயசு குழந்தைகள்லாம் கையில் பாத்திரம் வச்சு பிச்சை எடுத்துகிட்டே இருப்பாங்க. அதை பார்த்து பின்னால் இந்த பழக்கத்தெல்லாம் மாற்றணும்னு நாங்களே பொள்ளாச்சி நாக்காம கல்லூரி நாட்டு நலப்பணி திட்ட இயக்குனர் பேராசிரியர் முனைவர் மதிப்புக்குரிய எனது பேராசிரியர் அவர் தான், பொருளாதார பேராசிரியர் ராதாகிருஷ்ணன் அவங்களுடைய தலைமையில் முயற்சியில் முதல்வர் அவர்கள் எங்களுக்கு கொடுத்த ஊக்கத்தினாலும் ஆட்கொண்டான் ஐயா அவங்க, மதிப்புக்குரிய ஆட்கொண்டான் ஐயா அவங்க, அவருக்கு பின்னால் வந்த மதிப்புக்குரிய முதல்வர் நமசிவாயம் ஐயா அவங்க, அப்புறம் மதிப்புக்குரிய அருட்செல்வர் ஐயா அவங்க, இவங்கெல்லாம் கொடுத்த ஆதரவினால் நாங்கள் ஒரு காந்தி மகான் பாலர் பள்ளி துவங்கினோம். பொள்ளாச்சி நாக்கம்மா கல்லூரி மாணவர்கள், நாட்டு நல பணித்திட்ட மாணவர்கள் அதுக்கான காய்கறிகள்லாம் பொள்ளாச்சி சந்தையில் வசூல் பண்ணி கொடுத்தாங்க. என்னுடைய அம்மா வந்து வீட்டில் வந்து சமையல் பண்ணி எடுத்துக்கிட்டாங்க. காய்கறி கிடச்சிது, அரிசி தேவை. அரிசி வந்து அப்போ நான் பிஏ படிச்சுக்கிட்டு இருந்தேன். பிஏ முடித்த பிறகு சைக்கிளில் ஒரு டப்பா வச்சு கட்டி வீடுதோறும் பிடி அரிசி வாங்கினோம். வீடுதோறும் போய் ஒரு பிடி அரிசி, படியரிசியில் பிடி அரிசி வாங்கினோம். அந்த பிடியரிசி வாங்கி கொண்டு வந்து வீட்டில் சேர்த்துப்போம். காய்கறி தயாராச்சு. அரிசி ஆனைமலை நிறைய வீட்டுகளில் நிறையா அரிசி ஆலைகளெல்லாம் அரிசி எங்களுக்கு வசூல் பண்ணி கொடுத்தாங்க. அது கொண்டு வந்து வீட்டில் சேர்த்துட்டோம். அப்போ வந்து எங்களுக்கு விறகு எரிக்கிறதுக்கு, அடுப்பு எரிக்கிறதுக்கு விறகு தேவை. அது விறகு கடையிலெல்லாம் போய் நாங்கள் கேட்டு பெற்றுக்கொண்டோம். இப்போ எங்களுக்கு காய்கறி தயார், அப்புறம் வந்து அரிசி தயார், எங்களுக்கு விறகு தயாராச்சு. சமையல் பண்ண எங்கள் அம்மாவும் தயாராக இருந்தாங்க. அம்மா சமையல் பண்ணவும் அது அந்த பள்ளி காந்தி மகன் பாலபள்ளி குழந்தைகளுக்கு கொடுக்கவும் பணி நடந்துகிட்டு இருந்தது. இந்த குழந்தைகள் கல்வியோடு சேர்த்து இந்த உணவோடு சேர்த்து கல்வியும் கொடுக்கணுங்கிறதுக்காக வேண்டி எனது இனிய நண்பர் திரு தாமஸ் என்பவர் அந்த பொறுப்பெடுத்துக்கிட்டார். அவருக்கு ஒரு சின்ன தொகை ஊதியமாக கொடுத்தோம். அவர் பாடப்பயிற்சி நடத்துவோம், நம்ம சமையல் பண்ணி பார்ப்போம், வசூல் பண்ணுவோம். தொடர்ந்து நடந்துகிட்டே இருந்தது. அன்றைய சர்க்கார் வந்து சத்துணவு கொண்டு வந்ததுனால அப்போ இந்த வேலையெல்லாம் போச்சு எங்களுக்கு. அது இப்படி துவங்கப்பட்டு தான் அங்கே பணிகள். அப்புறம் மாலை நேர பாடப்பயிற்சி ஆதிதிராவிட மக்கள் பகுதியில் மாலை நேர பாடப்பயிற்சி நடத்தினோம். ஒரு சின்ன பள்ளிக்கூடம் மாதிரியே அங்கே நடந்தது. ஏறக்குறைய 200 பேர் பக்கம் அங்கே வந்து பயிற்சி பயின்றார்கள். எல்லாம் ஆதிதிராவிட மக்கள், ஏழை எளிய மக்கள், மாணவர்கள். அவங்களுடைய அவங்க பள்ளி கல்வி மாலை நேரம் வந்து பள்ளி விட்டதுனால அந்த மதுரை ஆனைமலை மதுரை கோயில் பகுதிக்கு வந்துடுவாங்க. அங்கே வந்ததுக்கு பிறகு அந்த 200 பேரும் பாடம் படித்தாங்க. அங்கே சிறப்பு பயிற்சி எடுத்துக்கிட்டாங்க, மாலை நேர பாட பயிற்சி. இது நடத்தினவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல பட்டதாரிகள், நிறைய பட்டதாரி நண்பர்கள்லாம் வந்து இணைஞ்சிருந்து அந்த பயிற்சி கொடுத்தாங்க. எல்லாத்துக்கும் பள்ளி கல்விக்கான பயிற்சி கொடுத்தாங்க. எழுத படிக்க நல்ல பாடப்பயிற்சி, தனிப்பயிற்சி வகுப்பு நடத்துனாங்க. அப்போ 200 பேருக்கு மேலே அங்கே படித்தாங்க அங்கே. அதில் அப்புறம் அதன் பிறகு பார்த்திங்கன்னா முதியோர்கள் நடத்தினோம். முதியோர்களே 75 பேர்த்துக்கு மேலே படித்தாங்க. அவர்களுக்கு கல்வி கொடுத்தனாங்க. வாழ்வியல் கல்வியும் கொடுத்தாங்க. எழுத படிக்கிறது மட்டும் கல்வி ஆகாது. Physics, chemistry, biology, botany, zoology, அறிவியல், சமூக அறிவியல், கணிதம், அப்புறம் வணிக இயல், கணக்கியல் இதெல்லாமே கல்வி ஆகாது. இதெல்லாம் வந்து சில விஷயங்களை வந்து நம்ம மூளையில் கொண்டு வச்சுக்கிறோம், மூளையில் அடைச்சிக்கிறோம். வாழ்வியல் வேறு, இன்றைய கல்வி முறை வேறு. இந்த கல்வி முறையில் இருக்கிறவங்க நிறைய பேர் பார்த்திங்கன்னா சிறையில் இருக்காங்க. நிறைய பேர் பார்த்திங்கன்னா மருத்துவமனையில் இருக்காங்க, சிகிச்சை பெற்றுக்கிறாங்க நோயாளிகளாக. நிறைய பேர் தற்கொலை பண்ணிக்கிறாங்க. படித்தவங்கெல்லாம் இப்படி ஏன் பாதிப்புக்குள்ளாகிறான்னா, கோளாறு அவங்ககிட்ட கிடையாது, கல்வி முறையில் தான் கோளாறு. நல்ல வாழ்வியல் கல்வி முறை நம்ம கொடுத்துருந்தாங்கன்னா நம்ம எல்லோரும் நல்லபடியாக இருந்திருப்போம். சிறைக்கு போகணும் அவசியம் இல்லை, மருத்துவமனைக்கு போகணும் அவசியம் இல்லை, தற்கொலைக்கு நம்ம வந்து போகணும் அவசியம் இல்லை. நம்ம வந்து நல்லபடியாக நம்ம இருந்திருக்க முடியும். அப்படி இல்லாத வாழ்வியல் கல்வி முறை இல்லாதனால் இது மாதிரி பிரச்சனையெல்லாம் படித்தவங்களே இது மாதிரி பிரச்சனைக்கு ஆள்படுறாங்க. இதை பற்றியெல்லாம் நம்ம வந்து கிராமங்கள் நம்ம எடுத்து சொல்கிறோம். அதன் பிறகு அப்பா அம்மா இல்லாத குழந்தைகள், அப்பா இருந்து அம்மா இல்லாதவங்க, அம்மா இருந்து அப்பா இல்லாதவங்க, ரெண்டு பேர் இருந்தும் கொடிய நோய், வறுமை, உடல் ஊனமுற்றில் பாதிக்கப்பட்ட பெற்றோரின் பிள்ளைகள், குழந்தை தொழிலாளர்கள், கொத்தடிமை குழந்தைகள், அப்புறம் வந்து சிறைவாசியுடைய குழந்தைகள் இப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் 7 தகுதி வச்சுருக்கோம். 7 தகுதியில் எந்த தகுதி இருந்தாலும் அந்த குழந்தைய நாங்கள் எடுத்துக்கிறோம். எடுத்து ஆசிரமத்தில் படிக்க வைக்கிறோம். ஆசிரமம் வந்து ஒரு சுதேசி அமைப்பு. முதல்ல வந்து இளைஞர் காந்தி மன்றம் இருந்த அமைப்பு பின்னால் மகாத்மா காந்தி ஆசிரமம் அப்படின்னு பெயர் மாற்றம் செய்து ஆனைமலை ஒரு 6 ஏக்கர் இடம் வாங்கி இங்கே குடில்கள் அமைச்சு இங்கே சமூக பணிகள் நடந்துட்டு வருது. இங்கே நாங்கள் வந்து வெளிநாட்டில் பணம் வாங்குறதில்ல. ஏன் வெளிநாட்டில் பணம் வாங்குறது இல்லைன்னா, நம்ம நாட்டில் வந்து ஏறக்குறைய 140 கோடி மக்கள் இப்போ இருக்கிறாங்க. நிறைய நல்ல உள்ளம் கொண்டவங்க இருக்காங்க. இவங்க நம்ம நாட்டில் இங்கே இருக்கும் பொழுது இவங்க உதவி பெற்று செயல்படுத்தலாம் என்பதற்காக வேண்டி அந்நிய நாட்டில் பணம் வாங்குறதில்லை. அந்நிய நாட்டில் பணம் வாங்கி இந்தியாவில் சேவை செய்கிறது என்பது மகாத்மா காந்தி சுதேசி கொள்கைக்கு விரோதமானது. அதாவது நம்ம வீட்டில் சாப்பாடு இல்லாத பொழுது பக்கத்து வீட்டில் போய் பிச்சை எடுத்து சாப்பிட்டா எவ்வளோ நம்ம தன்மானத்துக்கு இழுக்கோ, எவ்வளோ கேவலமோ, அதே போல் நம்ம நாட்டில் 140 கோடி மக்கள் வச்சுக்கிட்டு வெளிநாட்டில் பணம் வாங்குறதுங்கிறது அவ்வளோ கேவலமானது. நம்முடைய தன்மானத்துக்கு இழுக்கு. நம்முடைய பணியை நம் நாட்டு மக்களே அங்கீகரிக்கவில்லை என்று பொருளாகுது. ஆகவே நம்ம நாட்டில் செய்கிற பணிக்கு நம்ம நாட்டு மக்களையே சார்ந்திருக்கணும். இன்னும் சொல்லப்போனால் நம்ம பகுதி மக்களே சார்ந்திருக்கணும், நம்ம ஊர் மக்களே சார்ந்திருக்கணும். முடியலைன்னா அடுத்த ஊர், அடுத்த ஊர், அடுத்த ஊர் நம்முடைய பணிகளை விரிவுபடுத்திட்டு போகலாம். இப்படி நடத்திகிட்ருக்கோம் நாங்கள். அது மாதிரி வந்து சர்க்கார் பணம் வாங்குறதில்லை. மத்திய சர்க்கார், மாநில சர்க்கார் இவன்ட்டெல்லாம் நான் எந்த பணமும் நாங்கள் வாங்குறதில்லை. நாங்கள் ஏன் சர்க்கார் பணம் வாங்குறதுன்னு கேட்டிங்கன்னா, அரசாங்கத்தில் வந்து சிலர் தவிர பாக்கி எல்லாமே வந்து இந்த மாதிரி நிறுவனங்கள்லேருந்து இது மாதிரி இல்லங்கள் நடத்துறதுக்கு நிறைய பணம் எதிர்பார்க்குறாங்க. அவங்க சில தொகை நிலுவையில் வச்சுக்குவாங்க. அந்த தொகையை நம்ம கேட்கும் பொழுது நீங்கள் இவ்வளோ தொகை கொடுத்தா தான் அந்த பில்லு நாங்கள் உங்களுக்கு கொடுப்போம்னு சொல்கிறாங்க அவங்க. இது வந்து ஒரு அடிமைத்தனமான வேலையாக படுது. ரெண்டாவது வந்து அவங்க எப்போ வந்தாலும் நம்மளை அதிகாரம் பண்ணுறாங்க. திடீர்னு வருவாங்க, பொள்ளாச்சி வாங்க, கோயம்புத்தூர் வாங்க அப்படின்னு நம்மளை சொல்லுவாங்க. நம்ம முக்கியமான வேலை சமூக பணியில் நம்ம இருப்போம். அப்போ சமூக பணி விட்டுக்கிட்டு நம்ம வந்து அவங்க சொல்கிறபடி கேட்க வேண்டிய சூழல் நம்ம தள்ளப்படுறோம். அப்போ அதுவும் நம்மளுக்கு சுதந்திரமான உணர்வு பாதிக்கப்படுது. அதனால நாங்கள் அரசாங்க உதவி வாங்குறதில்லை, வெளிநாடுகளையும் உதவி வாங்குறதில்லை. அது மாதிரி மது வியாபாரம் பண்ணுறவங்க யார் எப்படி போனாலும் பரவாயில்ல, வந்து நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும், நம்ம செல்வத்தை குவித்து கொள்ளணுங்கிறதுக்காக வேண்டி ஒரு நாளைக்கு நூற்றுக்கணக்கான பேர்த்துக்கு மது ஊற்றி கொடுக்குறாங்க. அந்த மதுக்கடையில் வந்து மது சாப்பிட்டு போனவங்க குடும்பத்தில் அமைதி இருப்பதில்லை, நிம்மதி இருப்பதில்லை. ஆண்கள் வந்து மது அருந்திட்டு வந்து மனைவியை அடிக்கிறாங்க, குழந்தைகளை அடிக்கிறாங்க, பெற்றோரை அடிக்கிறார்கள், மாமனார் மாமியாரை தொல்லை பண்ணுறாங்க, பக்கத்து வீட்டுக்காரர் தூங்க விடுறதில்லை. எத்தனையோ சமூக தீமைகளையும் சமூக அமைதியின்மையும் சட்ட பிரச்சனையை ஏற்படுத்துகிறாங்க அவங்க. ஆகவே மது வந்து ஒரு சமூக விரோதமான செயல். சர்க்கார் என்னதான் நன்மை செய்துட்டாலும் கூட மதுக்கடை இருக்கிற வரைக்கும் அந்த நன்மையெல்லாம் வீணாக போயிடணும். அதனால் மதுக்கடையை சாத்த வேண்டிய சர்க்காருடைய தலையாய கடமை. அரசாங்கம் ஏதாவது சமூக பணி செய்ய விரும்புனா அது செய்ய வேண்டிய முதல் பணி மதுக்கடையில் மூடுவது தவிர ஒன்றும் இல்லை. அடுத்ததாக லாட்ரி அதே மாதிரி தான். லாட்ரி வந்து மது மாதிரி தான் சூதாட்டம். அதில் விழுந்துட்டால் மீண்டு வர முடியாது. நிறைய பேர் லட்சக்கணக்கான ரூபாய்களை லாட்ரியில் இழந்துக்கிறாங்க. நிறைய பேர் தற்கொலை பண்ணி செத்து போனவங்களும் இருக்காங்க. அதிர்ஷ்டவசமாக தமிழ்நாட்டில் லாட்ரி இல்லை. அன்றைய முதல்வர் ஜெயலலிதா அம்மா அவங்க லாட்ரி தடை பண்ணிட்டாங்க. ஆனால் கேரளாவில் வந்து லாட்ரி இருக்குது. ஆக நிறைய பேர் லாட்ரிக்காரெலாம் வந்து பணம் கொடுக்க வருவாங்க. அது மாதிரி பணத்தெல்லாம் நாங்கள் பெற்றுக்கொள்வதில்லை. சூதாட்டத்தின் மூலமாக வரக்கூடிய பணத்தை நாங்கள் பெற்றுக்கொள்வதில்லை. அதே மாதிரி தான் சினிமா நடிகர்கள் அவங்க வன்முறையும் ஆபாசத்தையும் பரப்புகிறாங்க. ஒரு படத்துக்கு 100 கோடி 200 கோடி வாங்கிட்டு அவங்க சினிமாவில் புகைப்பிடிக்கிறது, சினிமாவில் மது அருந்துறது, பிரச்சனைக்கு வன்முறை தான் தீர்வுன்னு வன்முறையில் பிரச்சனையை தீர்வான முயற்சி எடுத்துக்கிறது, ஆபாசமான ஆடல் பாடல் நிகழ்ச்சியெல்லாம் சமுதாயத்தை பெரிதும் பாதிக்குது. நல்ல சினிமாக்கள் பெரிய மாற்றத்தை சமுதாயத்தில் ஏற்படுத்தும். அதெல்லாம் சில படங்கள் திரைப்படங்கள்லாம் அப்படி இருக்குது. அதிகமான படங்கள் வன்முறை ஆபாசம் பரப்புறதுனால சினிமா துறையை சேர்ந்தவங்ககிட்ட நன்கொடைகள் பெற்றுக்கொள்வதில்லை. அதே மாதிரி தான் இறைச்சி கடைக்காரர்கள் இறைச்சி கடை வச்சு ஆடு அறுக்கிறாங்க, கோழி அறுக்கிறாங்க, மீனை பிடித்து அதை கொண்டு விற்கிறாங்க, மாட்டை கொன்று அதை இறைச்சியாக்கி விற்கிறாங்க. இதெல்லாம் வந்து தவறான ஒரு பாவமான காரியமாக நான் நினைக்கிறோம். வாழும் உரிமை எல்லாத்துக்கும் உண்டு. இறைவன் வந்து வாழும் உரிமையை மனிதருக்கு மட்டும் இல்லாமல் விலங்கினங்கள், அப்புறம் பாம்பு, தேள், பல்லி, புழு, பூச்சிகள் இது எல்லாத்தையுமே வழங்கியிருக்காரு. அதனால் வந்து வாழும் உரிமை பறிக்கிறதுக்கு நமக்கு உரிமை இல்லை. நமக்கு வந்து வாழும் உரிமை தான் இருக்கிறத தவிர, நம்ம வாழும் உரிமை தான் இருக்கிறத தவிர பிறர் கொல்லும் உரிமை இல்லை. யார் படைத்தாங்களோ அவங்கள தான் அந்த படைப்புகளினுடைய உயிரை பறிக்க எடுத்துக்கொள்ள உரிமை உண்டு. அப்படி பார்க்கும்போது நமக்கு உரிமையில்லாத காரியத்தை நம்ம செய்கிறோம். இந்த உலகத்தில் வாழலாம். ஒரு மரத்தங்கீறு நின்று இளைப்பாறலாமே தவிர மரத்தை அறுத்துட்டு போகக்கூடாது. கைகாட்டி பொள்ளாச்சி வந்து 15 கிலோமீட்டர்னு ஒரு கைகாட்டி இருக்கும் பொழுது கைகாட்டி பார்த்துட்டு தகவல் தெரிஞ்சுட்டு பொள்ளாச்சிக்கு பயணிக்கலாமே தவிர அந்த கைகாட்டி அறுத்து எடுத்து தோளில் சுமந்துட்டு அந்த ஊரை நோக்கி போகிறதுக்கு நமக்கு அதிகாரம் கிடையாது. பேருந்து நிலையத்தில் நம்ம நிற்கிறோம், பஸ் வர வரைக்கும் நிற்கிறோம், பஸ் வந்தால் போயிடுறோம். பேருந்து நிலையத்தில் நிற்கிறதுனால நமக்கு அந்த உரிமை வந்துடாது. நம்ம அதெல்லாம் வந்து நம்ம சிந்திக்க வேண்டிய விஷயங்கள். ஆகவே வாழும் உரிமை ரொம்ப முக்கியமான விஷயம். அதனால் நாங்கள் வந்து இறைச்சி கடைக்காரர் பணம் கொடுத்தா வாங்குறதில்ல. நாங்களே பார்த்திங்கன்னா ஏறக்குறைய 200 ஏக்கர் பூமி 168 கோடி ரூபாய் மதிப்பிலான ஒரு மாடு தொழிற்சாலை கணபாளையம் அப்படிங்கிற பகுதியில் ஒரு 15 ஆண்டுக்கு 20 ஆண்டு பக்கம் முன்னால் வர இருந்தது. அதில் மகாத்மாகாந்தி ஆசிரமத்தின் சார்பாக நான் முத முத நான் தான் அந்த பகுதிக்குள்ளே போனேன். அந்த தொழிற்சாலையினுடைய ஆரம்ப கால பணிகள் உள்ளே போனதுக்கு பிறகு அதை பற்றியெல்லாம் கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டு கணபதிபாளையம் மக்களை பார்த்து அவங்களுக்காக கணபதிபாளையம் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு சங்கம்னு ஒன்று ஏற்பாடு செய்து இந்த தொழிற்சாலை வந்ததுன்னா எவ்வளோ மாடுகள் கொல்லப்படும், அப்புறம் வந்து சுற்றுச்சூழல் எப்படி பாதிக்கப்படும், தண்ணீர் இதனுடைய தன்மை எப்படி மாறுபடும்.